வணக்கம். Pondicherry தந்தை பெரியார் நகர் சைட்லேருந்து சிவில் இன்ஜினியர் அருண்குமார் பேசிகிட்டு இருக்கேன். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கிரேடு பீமு கான்கிரீட் ஒர்க்லாம் முடிச்சிட்டாங்க. ஸோ ஃபர்தராக இதுக்கு மேலே வந்து நம்ம காலம் ஸ்டார்டருக்காக வந்திருக்கோம். அதாவது basement column ப மாட்டி தான் நம்ம போட போகிறோம். ஸோ அதுக்காக வந்து column starter போடுறதுக்காக வந்திருந்தோம். ஸோ இங்கெல்லாம் வந்து நூல் கட்டி மூளை மூட்டை செக் பண்ணி எல்லா கிரிட்டையும் நம்ம செக் பண்ணி கொடுத்து வச்சிட்டோம். ஸோ இதுக்கப்புறம் ஸ்டார்டர் போட வேண்டியது தான் பேலன்ஸு. ஸோ இதுதான் பண்ணியிருக்கோம். ஸோ இங்கே நமக்கு பேஸ்மெண்ட் உயரத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு அஞ்சரை அடி உயரம் வரும். கிட்டத்தட்ட வந்து ரோடு லெவல்லேருந்து மூன்றரை அடி வச்சுருக்கோம். ஸோ இந்த அளவுக்கு வரும்னு வச்சுங்களேன். ஸோ அந்த அளவு தான் வந்து இங்கே நம்ம பாக்ஸ் போட போகிறோம். லெவல் வந்து ஃப்ரண்டில் கொடுத்துட்டோம். ஸோ அதுக்காக வந்து ஸ்டார்டர் போட்டு நம்ம பெட்டி மாட்டி போடும்போது நமக்கு காலம் வந்து ப்ளம்புக்காக வைக்கலாம். அடுத்து வந்து குத்தானங்குச்சி மார்க் பண்ணிவிட்டு நம்ம பிரிக் ஒர்க் பண்ணலாம். அடுத்து இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா கவர் வந்து ப்ராப்பராக பார்த்துக்க முடியுங்க. இதில் ஒரு சில விஷயங்கள்லாம் முடிவு பண்ணோம். ஏன்னா பேஸ்மெண்ட் வர்றப்போ நமக்கு பேஸ்மெண்ட் ஹைட்டு ரொம்ப மெயின். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஸோ அதுக்காக பேஸ் பண்ணி நம்ம வந்து சம்பையும் எடுக்கிறோம். ஃப்ரண்டில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து சம்பு வந்து சொல்லியிருக்கிறோம், குழி எடுக்க சொல்லி சொல்லியிருக்கோம். சம்போட கெப்பாசிட்டி வந்து நமக்கு ஒரு அஞ்சாயிரத்தி ஐநூறு இந்த லிட்டர் வர மாதிரி நம்ம இங்கே வந்து சொல்லியிருக்கோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்ட்ரு போட்டுட்ருக்காங்க. ஸோ இங்கே வந்து பேஸ்மெண்ட் உயரம் ஏன் அதிகமாக வைக்கிறோம்னா நமக்கு பக்கத்தில் வந்து டிச்சு வருதுங்க. ஸோ நமக்கு வந்து ரெயின் டைம்லலாம் ஸோ தண்ணி அதிகமாக வரும்போது நமக்கு ஏரி மேலே வந்துடக்கூடாது. அதுக்காக வந்து பேஸ்மெண்ட் உயரம் அதிகமாக வைக்கிறோம். ஈவன் ரோடையும் நாளைக்கு வந்து ஹைட் பண்ணாங்கன்னா ஸோ அதுக்கேற்ற மாதிரியும் நம்ம வந்து பிளான் பண்ணிட்டு தான் இங்கே பேஸ்மெண்ட் உயரம் நம்ம வச்சுருக்கோம். ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு வந்து ஸ்டார்ட்ரு பிடிச்சது பிரித்த பிறகு பாக்ஸை நம்ம மாட்டிட்டு காயிண்ட் போட ஆரம்பிச்சிருவோம். காயிண்ட் அப்படிங்கிறது நம்ம வந்து பேஸ்மெண்ட் பெல்ட்டை கனெக்ட் பண்ணி டவுன் பண்ணி தான் போட போகிறோம். ஏன்னா இதுக்கு மேலே டைப் நமக்கு வந்து பீம் கொடுக்குறோம் இல்லையா. ஸோ இந்த சைட்டை அப்டேட்டை பொறுத்த வரைக்கும் ஸோ இந்த விஷயம் தான் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இந்த சைட் பற்றின அப்டேட்டை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனல் அல்லது ஃபேஸ்புக் பேஜை வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நம்ம இந்த சைட்டை பற்றின அப்டேட் வந்து உங்களுக்கு அடுத்தடுத்து போகிறது உங்களுக்கு தெரியும்.
இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எடுக்கக்கூடிய அந்த சம்போட மண்ணும், ஸோ ஈவன் வந்து காம்பவுண்ட் வாலும் நம்ம வந்து இந்த இதை ஒட்டி நம்ம போட சொல்லியிருக்கோம். பைல் போட்டு தான் பண்ண போகிறோம். கீழே வந்து கிரேடு பீம் அப்படிங்கிறது இந்த இது டிச்சோட கரை இருக்குது பார்த்தீங்களா, அதாவது இதுவுமே வந்து மேசன்ரி ஒர்க்கு தான், நமக்கு பிரிக் மேசன்ரி ஒர்க்கு தான் பண்ணியிருக்காங்க. ஸோ கீழே வந்து பிசிசி லெவல் வரையும் எடுத்துகிட்டு அது கீழே தான் பைல் பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ பிசிசி அதோட இந்த டிச்சோட பிசிசி லெவல்லேருந்து நம்ம வந்து சியர் வாலாக கொண்டு வந்து இந்த டிச்சோட ஒரு அடி ஹைட் வரையும் நிப்பாட்ட போகிறோம். ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து இதில் ஃப்ளேயர்ஸ் வச்சு நம்ம கட்ட போகிறோங்க. அப்படி நம்ம வந்து இந்த ஒர்க்லாம் செய்கிறோம் அப்படின்னா இங்கே பேஸ்மெண்ட்டில் ஒரு பார்சியலாக இந்த இந்த ஏரியா இருக்குது பாருங்கள். இதில் வந்து பிரிக் ஒர்க் பண்ணிட்டோம் அப்படின்னா இங்கே தோண்டி மண்ணை வந்து நம்ம அங்கே போட்டுக்கலாம். அதே மாதிரி சம்போட மண்ணையும் நம்ம வந்து அங்கே தூக்கி போட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி செய்யும்போது வேலை வந்து நமக்கு எந்த ஒரு இடைஞ்சலும் இல்லாமல் நீட்டாக போகும். ஸோ நம்ம வந்து ஃபர்தராக அடுத்தடுத்த ஒர்க் என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத நம்ம அடுத்தடுத்த வீடியோஸில் பார்க்கலாம். ஸோ கண்டிப்பாக வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு பேஜை வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.